அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது ராகு பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ராகு இரண்டாவது வீட்டில் வைக்கப்படும் போது அது பெரும்பாலும் பொருள் செல்வம் மற்றும் உடைமைகளுக்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. இது பணம் மற்றும் சொத்துக்களை குவிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவதற்கு வழிவகுக்கும், சில சமயங்களில் வழக்கத்திற்கு மாறான வழிமுறைகள் மூலம். இருப்பினும் விளக்கமானது திடீர் நிதி ஆதாயங்கள் அல்லது இழப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை முறை மற்றும் குடும்ப மதிப்புகள் அல்லது பேச்சு முறைகள் போன்ற நேர்மறை மற்றும் எதிர்மறை வெளிப்பாடுகளுக்கான சாத்தியக்கூறுகளுடன் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. இரண்டாவது வீட்டில் ராகுவின் நேர்மறையான அம்சங்கள். நிதி வெற்றி, செல்வம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான வலுவான உந்துதல் ஒருவரை வெற்றிகரமான தொழில் முனைவோராக அல்லது முதலீட்டாளராக மாற்றும். வணிக புத்திசாலித்தனம், சிறந்த வணிக உணர்வு மற்றும் நிதிகளை திறம்பட நிர்வகிக்கும் திறன். சக்தி வாய்ந்த பேச்சு ஒரு கட்டாயமான மற்றும் வற்புறுத்தும் தொடர்பு வழி தலைமை பாத்திரங்களுக்கு வழிவகுக்கும். உலகளாவிய வெளிப்பாடு வெளிநாடுகளில் பயணம் செய்ய அல்லது வேலை செய்வதற்கான வாய்ப்புகளைக் குறிக்கலாம். இரண்டாம் வீட்டில் ராகுவின் எதிர்மறை அம்சங்கள். பொருள் சார்ந்த போக்குகள், ஆடம்பரப் பொருட்களைப் பெறுவதில் அதிக கவனம் செலுத்துதல் மற்றும் செல்வத்தின் மீது ஈடுபாடு. நிதி உறுதியற்ற தன்மை, திடீர் நிதி ஆதாயங்கள் மற்றும் அபாயகரமான முயற்சிகள் காரணமாக இழப்புகள் சாத்தியமாகும். குடும்ப பிரச்சினைகள், குடும்ப நிதி அல்லது பரம்பரை தொடர்பான கருத்து வேறுபாடுகள். பேச்சுப் பிரச்சினைகள், மிகைப்படுத்தி அல்லது மனக்கிளர்ச்சியுடன் பேசும் போக்கு தவறான புரிதலை ஏற்படுத்தும். வழக்கத்திற்கு மாறான முறைகள், செல்வத்தைப் பெற நெறிமுறையற்ற வழிமுறைகளை நாடலாம். தற்பொழுது கேது பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். எட்டாவது வீட்டில் உள்ள கேது உங்களை மிகவும் வலுவான மற்றும் ஆழமான உள்ளுணர்வுடன் ஆசீர்வதிப்பார், உங்களை தைரியமாக ஆக்குகிறார் மற்றும் வேலையில் ஆபத்தான பணிகளை மேற்கொள்கிறார். எட்டாவது வீட்டில் ஒரு நேர்மறையான கேது உங்களுக்கு சிறந்த மன மற்றும் குணப்படுத்தும் சக்தியை வழங்குவார். அதை நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தலாம். எட்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு மிகவும் வலுவான மற்றும் ஆழமான உள்ளுணர்வுடன் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் நிகழ்வுகளை முன்னறிவிக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் அன்பானவர்கள் உட்பட மக்களுக்கு உதவ இந்த அசாதாரண சக்தியை நீங்கள் பயன்படுத்தலாம். அமானுஷ்ய அறிவியலின் மீதான உங்கள் ஆழ்ந்த விருப்பம் இதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்வதில் உங்கள் ஆர்வத்தை வளர்க்கலாம் மற்றும் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் மிகவும் சிறப்பாகச் செயல்படலாம். நீங்கள் இந்த விஷயத்தில் ஆழமான அறிவை பெறலாம் மற்றும் மற்றவர்களின் நலனுக்காக அதை பயன்படுத்தலாம்.
எட்டாவது வீடு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நடவடிக்கைகள் அல்லது நிகழ்வுகளில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய திடீர் நிகழ்வுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு விபத்துக்கள் மற்றும் விபத்துக்களுடன் தொடர்புடையது. உங்கள் பாலியல் நோக்கங்களும் விருப்பங்களும் இந்த வீட்டின் மூலம் நிர்வகிக்கப்படுகின்றன. இரகசிய ஆசைகள், தொடர்புடைய தொழில் உட்பட வாழ்க்கையில் இரகசியமான விஷயங்களில் உங்கள் நாட்டம் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. அமானுஷ்ய அறிவியலுடன் தொடர்பு கொள்வதற்கான உங்கள் விருப்பங்களும் விருப்பங்களும் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன. இந்த வீட்டில் உள்ள கேது உங்களை தைரியமானவர் ஆக்குவார் மற்றும் பணியில் ஆபத்தான பணிகளை மேற்கொள்வார். இது உங்கள் சகாக்கள் மற்றும் மூத்தவர்களுடன் நல்ல நிலையில் இருக்கக்கூடும். தொழில்முறையில் நீங்கள் மிகவும் அர்ப்பணிப்புடனும் கடின உழைப்புடனும் இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மற்றும் எதிர்பார்க்கப்படும் முடிவுகளைத் தரலாம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உங்களை உயர்வாக அழைத்துச் செல்லலாம். வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை உங்களுக்கு ஒரு நிலையான நிதி நிலையை கொண்டு வரலாம். இந்த நிலை உங்களை விபத்துக்குள்ளாக்குகிறது, எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாகச விளையாட்டுகளில் பங்கேற்பது மற்றும் வாகனம் ஓட்டுவது குறைக்கப்பட வேண்டும், தேவைப்பட்டால் மட்டுமே. காயங்களை ஏற்படுத்தக்கூடிய திடீர் சம்பவங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். எட்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு சிறந்த மன மற்றும் குணப்படுத்தும் சக்தியை வழங்குவார். அதை நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தலாம். மக்கள் பெருமைப்படும் ஒரு நல்ல குணத்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம். உங்களின் கடின உழைப்புத் திறங்கள் உங்கள் தொழிலில் நல்ல பெயரைப் பெற்றுத்தரும். உதவி தேவைப்படும் சூழ்நிலைகளில் உங்கள் தன்னலமற்ற உதவியையும் அன்பான ஆதரவையும் வழங்கும் நபர்களின் பாராட்டுக்களை நீங்கள் பெறலாம். மூன்றாம் வீட்டில் சனி பொதுவாக ஒரு வலுவான இடமாகக் கருதப்படுகிறது. இது ஒழுக்கம், மீள்தன்மை மற்றும் கடின உழைப்பாளி தன்மையை வழங்குகிறது. இது தொடர்ச்சியான சுய முயற்சியின் மூலம் பிற்கால வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் இது ஆரம்பத்தில் தொடர்பு மற்றும் உடன்பிறப்புகளுடனான உறவுகளில் சவால்களை ஏற்படுத்தக்கூடும். ஆளுமை மற்றும் தொடர்பு பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் தீவிரமான, பொறுப்பான மற்றும் நடைமுறை சார்ந்த நபர்கள். அவர்கள் பேசுவதற்கு முன்பு கவனமாக சிந்திக்கிறார்கள். அவர்கள் அதிகம் பேசமாட்டார்கள், சும்மா பேசுவதை விட அர்த்தமுள்ள உரையாடல்களை விரும்புகிறார்கள். மேலும் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்லது உள்முக சிந்தனை கொண்டவர்கள் என்று தோன்றலாம். பகுப்பாய்வு சிந்தனை, ஆவணப்படுத்துதல், எழுதுதல் அல்லது ஆராய்ச்சி தேவைப்படும் தொழில்களுக்கு இந்த இடம் சிறந்தது. தைரியம் மற்றும் முயற்சி இந்த உபச்சாய வீட்டில் சனி காலப்போக்கில் மேம்படும் ஒரு வீடு மெதுவாக ஆனால் சீராக வளரும் மகத்தான உறுதியையும் தைரியத்தையும் வளர்க்கிறது. தனிநபர்கள் கவனமாக திட்டமிடுபவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் கடினமான தடைகளைத் தாங்க முடியும். முழுமையான விடாமுயற்சி மற்றும் வலுவான பணி நெறிமுறை மூலம் வெற்றியை அடைய முடியும். உறவுகள் இளைய உடன்பிறப்புகளுடன் தொலைதூர, முறையான அல்லது சிக்கலான உறவு இருக்கலாம், அல்லது பூர்வீகம் அவர்களுக்கு பெற்றோர் அல்லது பராமரிப்பாளரின் பாத்திரத்தை ஏற்கலாம். காதல் திருமணம் பூர்வீகவாசிகள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துவது கடினமாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் நிலைத்தன்மையை நாடுகிறார்கள் மற்றும் விசுவாசமான கூட்டாளிகளாக இருக்கிறார்கள்.
வாழ்க்கை துணை ஒரு முதிர்ந்த நபராக இருக்கலாம், மேலும் வயது மற்றும் பரஸ்பர முயற்சியுடன் உறவு பெரும்பாலும் இணக்கமாக மாறும். தொழில் கல்வி வாழ்க்கையில் வெற்றி மற்றும் அங்கீகாரம் பெரும்பாலும் ஆரம்ப தாமதங்கள் அல்லது போராட்டங்களுக்குப் பிறகு, பொதுவாக முப்பத்திரண்டு வயது அல்லது குறிப்பிடத்தக்க கடின உழைப்புக்குப் பிறகு வரும். நிர்வாகம், சட்டம், பொறியியல், எழுத்து வெளியீடு அல்லது அரசு வேலைகளில் தொழில்கள் மிகவும் பொருத்தமானவை. முறையான கல்வியில் இடைவேளைகள் அல்லது தாமதங்கள் இருக்கலாம், ஆனால் ஆராய்ச்சி மற்றும் ஆழ்ந்த கற்றல் மீதான வலுவான நாட்டம் நீடிக்கிறது. ஆரோக்கியம் தனிநபர்கள் தங்கள் நுரையீரலில் கவனம் செலுத்த வேண்டும், மேலும் அவர்கள் அதிக பதட்டத்தை உள்வாங்கினால் தலைவலி போன்ற பதற்றம் தொடர்பான பிரச்சினைகளை அனுபவிக்கலாம். பயணம் குறுகிய பயணங்கள் வேலை தொடர்பானதாகவோ அல்லது அவர்களின் தொழிலின் நிலையான அம்சமாகவோ இருக்கலாம், ஆனால் மன அழுத்தம் அல்லது தாமதத்திற்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆறாம் வீட்டில் குரு இருப்பது நேர்மறை மற்றும் சவாலான முடிவுகளின் சிக்கலான கலவையை வழங்குகிறது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் சேவை, சட்டம் அல்லது சுகாதாரத் துறைகளில் வெற்றியைக் காண்கிறார்கள், ஆனால் அதிகப்படியான ஈடுபாடு தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும், ஏனெனில் வியாழன்தான் ஆக்கிரமித்துள்ள வீட்டின் விஷயங்களை விரிவுபடுத்த முனைகிறார். சேவை நோக்குநிலை தனிநபர் சேவை, சமூகப் பணி அல்லது மனிதாபிமான முயற்சிகளில் வலுவான நாட்டம் கொண்டவர், மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் திருப்தி அடைகிறார். சிறந்த தொழில்கள் இந்த வேலைவாய்ப்பு சட்டம் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், மருத்துவம் மருத்துவர்கள், குணப்படுத்துபவர்கள், கற்பித்தல், ஆலோசனை, நிதி அல்லது அரசு பொது சேவை போன்ற தொழில்களுக்கு மிகவும் சாதகமானது. பணியிட இயக்கவியல் பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் தங்கள் ஞானம் மற்றும் நெறிமுறை அணுகுமுறை காரணமாக தங்கள் பணியிடத்தில் குருக்கள் அல்லது வழிகாட்டிகளாக மதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ராஜதந்திரம் மற்றும் நியாயத்துடன் மோதல்களை கையாள்வதில் சிறந்து விளங்குகிறார்கள். முயற்சி மூலம் வெற்றி, வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வருகின்றன, ஆனால் அவர்களுக்கு அர்ப்பணிப்பு முயற்சி மற்றும் விடாமுயற்சி தேவை. பொது சுகாதாரம் நன்கு நிலைநிறுத்தப்பட்ட வியாழன் வலுவான நோயெதிர்ப்பு மண்டலத்தையும் நோய்களுக்கு எதிரான மீள்தன்மையையும் வழங்க முடியும். சாத்தியமான சிக்கல்கள் குருவின் பரந்த தன்மை உடல் பருமன், நீரிழிவு நோய் அல்லது கல்லீரல் வயிற்றுப் பிரச்சினைகள் போன்ற அதிகப்படியான உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். ஒழுக்கமான உணவு மற்றும் உடற்பயிற்சி வழக்கத்தை பராமரிப்பது மிக முக்கியம். ஒழுக்கமான அணுகுமுறை பூர்வீகவாசிகள் தங்கள் ஆரோக்கியத்தை நிர்வகிக்க ஆயுர்வேதம் அல்லது ஆன்மீக நடைமுறைகள் போன்ற மாற்று அல்லது முழுமையான சிகிச்சை முறைகளுக்கு ஈர்க்கப்படலாம். புதன் பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், நல்ல நிதி மேலாண்மை திறன், கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் அவர்களின் வார்த்தைகள் மற்றும் வணிக புத்திசாலித்தனம் மூலம் செல்வத்தை குவிக்கும் திறனைக் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கிறது.
இருப்பினும் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக நிலைகளைப் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாவது வீட்டில் புதன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதி திறன். செல்வத்தின் வீட்டில் இரண்டாவது வீடு புதனின் செல்வாக்கு நிதிகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல முதலீடுகளை செய்வதற்கும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் மூலம் செல்வத்தை குவிப்பதற்கும் இயற்கையான திறனைக் குறிக்கும். சிறந்த தொடர்பு. வற்புறுத்தும் பேச்சு, கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட சிறந்த தகவல் தொடர்பு திறன்களுடன் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் தொடர்புடையது. இது வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் பயனுள்ளதாக இருக்கும். வணிக புத்திசாலித்தனம். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வணிக முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, தகவல் பகிர்வு அல்லது சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் இயற்கையான நாட்டம் கொண்டிருக்கலாம். கற்றல் மற்றும் மாற்றியமைத்தல். மெர்குரி கற்றல் மற்றும் தகவமைப்பு திறனையும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த இடத்தைப் பெற்றவர்கள் புதிய கருத்துக்களை விரைவாக புரிந்து கொள்வதற்கும் சந்தை நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர்களின் உத்திகளை மாற்றுவதற்கும் விரைவாக இருக்கலாம். குடும்ப மதிப்புகள். இரண்டாவது வீடு குடும்ப மதிப்புகளுடன் தொடர்புடையது. எனவே இந்த இடம் குடும்ப நிதி மற்றும் குடும்ப அலகுக்குள் தகவல் தொடர்புகளில் வலுவான கவனம் செலுத்துவதைக் குறிக்கலாம். செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக தைரியம், ஆற்றல் மற்றும் தலைமைத்துவ குணங்களை அளிக்கும். எனினும் இது செவ்வாய் தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் சில சவால்களும் ஏற்படலாம். தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை. ஜாதகர் மிகுந்த மன தைரியம் கொண்டவராக இருப்பார். எந்த செயலையும் செய்து முடிக்கும் உறுதியும் தன்னம்பிக்கையும் இருக்கும். ஆற்றல் மற்றும் செயல்பாடு எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் இருப்பார்கள். கடினமான வேலைகளை செய்ய அஞ்சமாட்டார்கள். தலைமைத்துவம் இயல்பாகவே தலைமை தாங்கும் குணம் இருக்கும். இராணுவம், காவல்துறை, பொறியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியம் நல்ல உடல் வலிமையும் கட்டுமஸ்தான உடலமைப்பும் இருக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. சொத்துக்கள். செவ்வாய் பூமிகாரகன் என்பதால் சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களும் கிடைக்க வாய்ப்புண்டு. கோபம் மற்றும் ஆக்ரோஷம். ஜாதகருக்கு கோபம் அதிகமாக வரும். சிறிய விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். இதனால் மற்றவர்களுடன் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை. முதல் வீட்டில் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி இடையே ஈகோ பிரச்சினை அல்லது கருத்து வேறுபாடுகள் வரலாம். தோஷமுள்ள மற்றொரு ஜாதகத்துடன் இணை சேர்ப்பது பொதுவாக பரிந்துரைக்கப்படுகிறது. ஒன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது மிகவும் அதிர்ஷ்டசாலி மற்றும் சக்தி வாய்ந்த நிலையாகும். இது பொதுவாக கடந்த கால நல்ல செயல்களிலிருந்து கிடைத்த ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. இது பூர்வீகவாசிகளுக்கு கவர்ச்சிகரமான ஆளுமை, ஆடம்பரம் மற்றும் ஆறுதல் மீதான அன்பு மற்றும் பொதுவாக மகிழ்ச்சியான மனநிலையை அளிக்கிறது.
பூர்வீகவாசிகள் அழகான, வசீகரமான மற்றும் காந்த ஆளுமை கொண்டவர்கள். பெரும்பாலும் அவர்களின் உண்மையான வயதை விட இளமையாகத் தெரிகிறார்கள். அவர்கள் இயற்கையான கருணை, நேர்த்தியான நடத்தை மற்றும் எதிர் பாலினத்தையும் சமூக வெற்றியையும் ஈர்க்கும் உள்ளார்ந்த திறனைக் கொண்டுள்ளனர். சுக்கிரன் என்பது ஆடம்பரம், செல்வம் மற்றும் உலக இன்பங்களின் கிரகம். ஒன்றாம் வீட்டில் அதன் இடம் ஆறுதல் வாழ்க்கை, ஆடம்பர வாகனங்கள், நேர்த்தியான ஆடைகள், ஆபரணங்கள் மற்றும் ஏராளமான செல்வங்களை உறுதி செய்கிறது. குறிப்பாக கிரகம் நல்ல கண்ணியமாக இருந்தால். இந்த நிலை காதல் இயல்பு மற்றும் தோழமைக்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. பூர்வீகவாசிகள் அழகான, ஆதரவான மற்றும் பாசமுள்ள வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கையைக் கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. திருமணம் பெரும்பாலும் வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே நிகழ்கிறது மற்றும் மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தின் மூலமாகும். பூர்வீகவாசிகள் கூர்மையான அழகியல் உணர்வையும் நுங்கலை, இசை, நடனம், ஓவியம், வடிவமைப்பு, ஏஷன் அல்லது நடிப்பு ஆகியவற்றில் ஆர்வத்தையும் கொண்டுள்ளனர். கவர்ச்சி, அழகு அல்லது பொது உறவுகள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் அவர்கள் குறிப்பிடத்தக்க புகழையும் வெற்றியையும் அடைய முடியும். பொதுவாக அந்த நபர் ஆரோக்கியமாக இருக்கிறார், நீண்ட ஆயுளை அனுபவிப்பார். இருப்பினும் அதிகப்படியான காம இன்பங்கள் மற்றும் உட்கார்ந்த வாழ்க்கை முறை சிறுநீரகங்கள், சிறுநீர் பாதை அல்லது இனப்பெருக்க அமைப்பு தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது முதல் வீடான ராசி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு பிரகாசமான ஆளுமையையும் புத்திசாலித்தனமான மனதையும் தருவார். அதே நேரத்தில் நீங்கள் தகுதியானவர் மற்றும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று உணர வைக்கும். தொழில்முறை முன்னணியில் நீங்கள் வெற்றிகரமாகவும் வெற்றியுடனும் இருப்பீர்கள், அதற்காக மதிக்கப்படுவீர்கள். சூரியன் உண்மையான ஆன்மாவை குறிப்பதாகக் கருதி அரியணையில் அமர்வது உங்களின் உரிமை என்றும் அதிகாரம் மற்றும் உயர்மட்டத்துக்குத் தகுதியானவர் என்றும் நீங்கள் உணர்கிறீர்கள். சூரியன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் முதலிடத்தில் இருப்பது அவசியம் என்றும் எந்த முயற்சியும் செய்யாமல் அதை சொந்தமாக்கிக் கொள்ள தகுதியானவர் என்றும் உணர்கிறீர்கள். தொழில்முறை இடத்தில் நீங்கள் வெற்றி பெற்றதாக உணருவீர்கள், அதற்காக நீங்கள் மதிக்கப்பட வேண்டும். ஒரு சுயதொழில் செய்பவராக நீங்கள் வெற்றி பெற முடியும் மற்றும் உங்கள் ராஜ்யத்தை ஆட்சி செய்வீர்கள் என்று நீங்கள் உணருவீர்கள். மற்றவர்களைக் கவரவும் அவர்களின் செயல்களைக் கட்டுப்படுத்தவும் உங்களுக்குத் தெரியும். நீங்கள் மற்றவர்களை வழிநடத்த விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களின் பயணத்திற்கான சிறந்த பாதையை அவர்களுக்குக் காட்ட விரும்புகிறீர்கள். நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகலாம் அல்லது அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கலாம். நீங்கள் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை திறமையாக கையாளும் ஒரு நேர்மறையான நபர்.
நீங்கள் ஒரு அறிவுஜீவி மற்றும் பிரச்சினைகளை கையாள்வதில் தர்க்கரீதியான அணுகுமுறையைக் கொண்டவர். உங்கள் திறன்களில் உங்களுக்கு அதிக சுயமரியாதை மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கை உள்ளது. மற்றவர்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக மதிக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். நெருப்பில் எரிபொருளைச் சேர்ப்பது போல. சூரியன் ராஜாவைப் போல உழைத்து வாழ அதிகாரத்தையும் உற்சாகத்தையும் தருகிறார். வாழ்க்கையை அதன் முழுமையில் ஆராய்வதற்கான வலுவான உறுதியையும் நம்பிக்கையையும் இது உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் நேர்மறை, நடைமுறை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றைக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை விட புத்திசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீர்கள். மேலும் அனைவருக்கும் எப்போதும் நடைமுறை ஆலோசனைகளை வழங்குகிறீர்கள். உங்கள் ஆளுமை நேர்மறையான வழியில் மக்களை ஈர்க்கிறது. வாழ்க்கையில் போட்டி மற்றும் சவால்களில் நீங்கள் பங்கேற்பீர்கள். உங்கள் சிறந்ததைச் செய்து வெற்றியை அடைவீர்கள். உங்கள் சிந்தனை பலரிடமிருந்து தனித்துவமாக இருப்பதால் நீங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறீர்கள்.